ஒருவேளை அதிமுக பாஜக மட்டும்தான் கூட்டணியில் இருக்கு, வேற எந்த கட்சி கூட்டணியில் இல்லை, அதிமுக தேர்தலை சந்திக்க தயாராக இருக்குமா?
ஏங்க நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்முடன் பயணிப்பவர்கள் அப்படின்றவங்கள கூடுதல் எண்ணிக்கையில் சட்டமன்றத்துக்குள் கூட்டி வருவது அப்படின்றது அதிமுகவுடைய பொறுப்பு. அதே மாதிரி பாஜகவை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவங்களும் பார்த்தீங்கன்னாக்க, ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் பார்க்குறேன். நான் வானூர் கூட்டத்தில் நான் இருந்தேன். விழுப்புரத்தில் வானூர் கூட்டத்தில் நான் இருந்தேன். ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய தொண்டர்கள் திரளாக கலந்து கொள்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த பயணத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் பாஜக கலந்துக்குது. ஐஜேகே அவங்க கலந்துக்கிறாங்க. சரியா? இதில் முக்கியமான கட்சியாக பாஜக இருக்கு. பாஜக கூடுதல் எண்ணிக்கையில், வரலாற்றில் இல்லாத வகையில் கூடுதல் எண்ணிக்கையில் அவர்கள் சட்டமன்றத்திற்கு போவது திண்ணம். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஏன் ஒருபடி மேலே போய் நான் சொல்கிறேன். எப்படி திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி வந்து எதிர்க்கட்சி தலைவராக வந்து அமர்ந்தாரோ சட்டமன்றத்தில், அந்த மாதிரி நம்முடைய மாநில தலைவர், பாஜகவுடைய மாநில தலைவர் திரு Nainar Nagendran அவர்கள் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக வந்து அமர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாஜகவுக்கு உறுதுணையாக அதிமுகவும் இருக்க போகிறது, அதிமுகவுக்கு உறுதுணையாக பாஜகவும் இருக்க போகிறது. சரியா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இவங்க 2 பேர் தான் போவாங்களான்ட்டு. அப்படி கிடையாது. அடித்து சொல்கிறேன், மேலும் சில கட்சிகள் வரவு இருக்கிறது. டிடிவி தினகரனே சொல்லிட்டாரே, நான் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கேன்னு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். அவர் என்ன சொல்றார்? நாங்கள் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிறோம், உறுதியாக நாங்கள் அவர்களுடன் கூட்டணியில் இருக்கிறோம். பாஜக சில கட்சிகளுடன் கூட்டணியில் இருக்கிறது. அப்போ அது என்ன சொல்ல வர்றாரு? பாஜகவுக்கு சில இடங்கள் ஒதுக்கப்படும், அந்த இடங்களிலிருந்து அவர்கள் உள் ஒதுக்கீடாக கொடுத்து கொள்ளலாம் அப்படின்றதையும் அவர் வந்து சமிக்ஞையாக சொல்கிறார் இல்லையா? அப்படின் பொழுது என்ன உங்களுக்கு இதுலேருந்து என்ன தெளிவாகிறது? இது மட்டுமல்லாமல் வேறு ஒரு கட்சி அதையும் பதிவு பண்ணுறார். அவர் சும்மா போகிற போக்கில் சொல்கிற ஆள் கிடையாது. பதிவு பண்ணுறார். என்ன சொல்கிறாரு? தமிழகத்தில் பிரம்மாண்டமான கட்சி என்று பார்க்கப்படுகின்ற வேறு ஒரு கட்சியும் இதில் இடம்பெறப் போகிறது அப்படின்றத பதிவு பண்ணிட்டார். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன சொல்லணும்?
அது நாம் தமிழர் கட்சியா? அது நாம் தமிழர் கட்சியா?
எந்த கட்சியாக வேணா இருக்கட்டுமேங்க, எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும், பிரம்மாண்டமான கட்சி பங்கேற்க போகிறது அப்படின்றதையும் சொல்லிட்டார். இதுக்கு மேலே உங்களுக்கு வேற என்ன சொல்லணும்? அதனால் நீங்களா ஏன் நினைக்கிறீங்க பாஜகவும் அதிமுகவும் மட்டும்தான் இருக்கும்? கிடையாது. நான் இப்பவும் சொல்கிறேன், முரண்பாடின் மொத்த உருவமாக, முரண்பாடின் முடிச்சாக இருப்பது திமுக கூட்டணி தான். குழப்பம் அங்கே தான் வரப்போகிறது. நீ எத்தனை பேர் வேணால் சேர்த்துக்க, நீ வா நீ வா நீ வான்னு எத்தனை பேர் வேணால் சேர்த்துக்க, கடைசியில் நீ எவ்வளோ பிரித்து கொடுக்க போகிற? கொடுக்கும்பொழுது பிரச்சனை வரப்போகிறது. அதற்கு முன்னால் இங்கே ஒரு ஆல்டர்னேட்டாக ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமையப் போகிறது. இதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதற்கான நேரம் வரணும். அந்த நேரம் இப்போ கிடையாது. அது நவம்பர் டிசம்பர் இந்த காலத்துல தான் வரும்.